ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு தாங்க வச்சுருக்கோம். காரசாரமாக இது தேங்காய் ஒன்றும் சேர்க்காம சூப்பராக இருக்குங்க இந்த சிக்கன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கோம். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கிடுவோம். போட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. பெரிய வெங்காயம் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிய பிறகு நான் பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அது வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டு அரைச்சிக்கிட்டேன். அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நாலு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு நான் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேங்க பேஸ்ட்டு. அதை நல்லா வதக்கி பச்சை மணம் எல்லாம் மாறி வரணுங்க. வந்த பிறகு ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். தக்காளி பழம் நல்லா உடஞ்சி வரணும். நல்லா உடஞ்சி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உடஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிட்டேன். இதையும் போட்டு நல்லா பச்சை மணம் மாறந்தண்டி நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். பச்சை மணம் மாறின பிறகு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் நல்லா கழுவி இப்போ சிக்கனை போட்டுக்கிடுவோங்க. போட்டு நல்லா சிக்கன் வந்து மசாலாவில் நல்லா பிரட்டி விடணுங்க. அப்போந்தான் உப்பு எரிப்பு எல்லாம் பிடிக்கும். நல்லா பிரட்டி விடணுங்க அந்த சிக்கன் வந்து. பாருங்கள், இந்த அளவுக்கு பிரட்டி விட்ட பிறகு சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டு இது பத்து நிமிஷம் அந்த சிக்கன் வந்து வேகணுங்க. வெந்து தண்ணி பிரிஞ்சு வருங்க அந்த சிக்கன் வந்து. பாருங்கள், தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். அப்போ தான் சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கணும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. குழம்பு பதத்துக்கு வந்துருச்சுங்க. சிக்கன் வந்து இதில் வந்து தேங்காய் ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நல்லா கொதித்து சிக்கன் வந்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு சிக்கன் வந்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் வந்து. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம சுடுதண்ணி ஊற்றிருக்கனால. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.